வணக்கம். பண்பாட்டின் தலைநகரம் மதுரையில் உலக பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழா தற்போது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நாளை நடைபெற உள்ளது. அழகரின் குதிரை ரகசியம். பாவ விமோச்சனம் தரும் சித்ரா பௌர்ணமி நன்னாளில் கள்ளழகர் குதிரையில் வந்து வைகை ஆற்றில் இறங்குகிறார். குதிரையை போர் வீரர்களே அதிகம் பயன்படுத்துகிறார்கள். அழகரும் ஒரு போர் வீரர்தான். மானிடர்களின் உறைந்து கிடக்கும் கெட்ட குணங்களுக்கு போரிட்டு அவர்களுக்கு நற்பயன் தர வேண்டும் என்பதற்காகவே குதிரை மீதேறி வருகிறார். அவரது குதிரையின் நான்கு கால்களும் தர்மப்படி வாழ வேண்டும், வாழ்க்கையின் பொருளுணர்ந்து வாழ வேண்டும், அதன் மூலம் இன்பம் பெற வேண்டும், பாவமற்ற வாழ்க்கையை பிறப்பற்ற நிலையை நல்கும் என்ற நான்கு நிலைகளாக அறம், பொருள், இன்பம், வீடு பேறு உள்ளன. குதிரையின் முகம் நம் தலைவதியை தலைவிதியை குறிக்கிறது. அதன் வாலுக்கு அபார சக்தி உண்டு. உடலில் ஈ மொய்த்தால் குதிரை தனது வாலை ஆட்டி எப்படி அதை விரட்டுமோ அதுபோல விதிப்படி நமக்கு துன்பம் ஏற்பட வேண்டும் என்று இருந்தால் அந்த துன்பத்தை அழகரின் தரிசனம் விரட்டிவிடும் என்பதை குதிரையின் ஆடும் வால் எடுத்துரைக்கிறது. கழுத்தில் கட்டப்பட்ட சலங்கைகளும் காலில் கட்டப்பட்ட சிலம்புகளும் இறைவனை மந்திர ஒலி எழுப்பி வணங்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. குதிரையின் முதுகில் அவர் அமர்ந்துள்ள அனைத்து உலகமும் தனக்கு அடக்கம் தனக்குள் அடக்கம் என்பதை காட்டுகிறது. இத்தகைய சிறப்பான குதிரையில் வலம் வரும் அழகரை வணங்குவோம், அருள் பெறுவோம். நன்றி.